Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பொன்னை விரும்பிய பொதுமாதர் அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற லைன் என்ன அப்படின்னா, மெய்யின் விரும்பிய குருநாதா. ஸோ மெய்யின் விரும்பிய குருநாதா அப்படின்னா என்னென்னா, குருநாதா அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஸோ உண்மை பொருளை வந்து உபதேசிக்க வேண்டும் அப்படி சொல்லி சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா விரும்புகிறாரு. யாருன்னா குருநாதராகிய முருகப்பெருமானை. அதனால் சிவபெருமான் வந்து தந்தையாராகவே இருந்தாலும் மைந்தனாகிய முருகப்பெருமான் இடத்தில் வந்து நின்று வந்து உபதேசிக்கிறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. அது வந்து சிவபெருமானுடைய முழுமுத தன்மைக்கே வந்து இழுக்காக தான் இருக்கும். ஒரு அப்பா போய் ஒரு மகன்கிட்ட வந்து இந்த மாதிரி உபதேசம் பெறுறது வந்து அந்த சிவபெருமானுடைய நன்மைக்கு வந்து இழுக்காகத்தான் இருக்கும் அப்படி சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறாருன்னு அருணகிரிநாதர் பதில் கொடுக்குறாரு. சிவன் வேறு குகன் வேறு, அதாவது சிவன் வேறு முருகப்பெருமான் வேறு அல்ல, ஈசனே அவன். அப்போ ஈசனே அவன் அப்படிங்கிறது கந்த புராணம். ஸோ ஈசனே அவன் அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தனக்கு வந்து தானே ஒரு மகனாக இருந்து தனக்கு தானே வந்து உபதேசித்து கொண்டனர் அப்படிங்கிறதா அந்த ஈசனே அவன் அப்படிங்கிற அந்த வரிக்குண்டான அர்த்தம். ஸோ சிவபெருமானே வந்து ஒரு மகனாக அவதாரம் எடுத்து அந்த ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தோட அந்த மீனிங்கை வந்து தனக்கு தானே சொல்லி கொண்டதாக சொல்கிறாங்க. ஸோ முருகவேலை வந்து பார்த்திங்கன்னா சிவன் அப்படின்னு தெரிஞ்சுக்காம சூரபத்மன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய குலம் திருவம் எல்லாத்தையுமே வந்து இழந்தார். இது வந்து கந்த புராணத்தை வந்து நம்ம கருத்தில் வந்து வச்சுக்கணும். அதாவது ஐமுகமாக இருக்கக்கூடிய சிவபெருமானும் ஆறுமுகமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் ஒன்றுதான். ஸோ சிவனுடைய தொல்லை வடிவு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுக வடிவு. ஸோ தனது தொல்லை திருமுகம் ஆறுங்கொண்டான் அப்படிங்கிற ஒரு வரியின் மூலமாக சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒன்றுன்னு தெரியும். இன்னொன்று ஆடலால் மதலையாயினன் கான் அப்படிங்கிற மணியிடை கதிரவரு திறம்புல் அப்படிங்கிற இந்த மாதிரி ஒரு சில திருவாக்கின் மூலமாக முருகப்பெருமானும் சிவபெருமானும் ஒன்று அப்படிங்கிறது அடித்து சொல்கிறாங்க. ஸோ முருகப்பெருமாளை, அது முருகவேலை சிவம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்காமல் இருக்கிறனால தான் முருகப்பெருமான் வந்து சிவன் அப்படின்னு தெரியலை யாருக்கு, சூரபத்மனுக்கு. அது தெரியாதனால தான் அவர் கேடு உற்றான். ஸோ இவர் சிவன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் சிவனுடைய பக்தராக இருக்கக்கூடிய சூரபத்மன் வந்து அழிந்து போயிருக்க மாட்டார். ஸோ அவதாரம் வந்து மாறி எடுத்தனால முருகப்பெருமானை வேற அப்படின்னு நினச்சிட்டு இவர் சிவன் இல்லை அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் இருக்கிறனால அவர் அழிந்து போய்விட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுதான் மெய்யின் விரும்பிய குருநாதா. ஸோ உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்காம சூரபத்மன் வந்து முருகப்பெருமான் கிட்ட சண்டை போட்டனால இறந்து போனார். இன்னொரு இடத்துல வந்து சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒன்று தானா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் இருந்தாலும் அது வந்து இரண்டும் ஒன்று தான். ஸோ சிவபெருமானும் முருகனும் ஒன்று தான் அப்படிங்கிறது இந்த ஒரு வரியின் மூலியமாக நமக்கு அடித்து சொல்கிறாங்க. அது ஒரு சில வரிகளின் மூலமாக, அதாவது தன்னது தொல்லை திருமுகம் ஆறுங்கொண்டான் அப்படிங்கிற இந்த ஒரு வரியே போதும் சிவபெருமானும் முருகனும் ஒன்றுதான் அப்படிங்கிறதுக்கு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், அன்னை விரும்பிய குரமாதை. ஸோ அன்னை விரும்பிய குரமாதை அப்படின்னா இந்த இடத்துல அன்னைன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், உமை அம்மையார் அப்படின்னு தெரியும். அதாவது எல்லா உலகங்களுக்கும் சரி எல்லா உயிர்களுக்கும் சரி அவளே அன்னை. யார் அப்படின்னா அந்த தாயார். ஸோ மற்ற அன்னையாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உடம்பாக வந்து இந்த உலகத்திற்கு வந்து ஆன்மாக்களை வந்து பெற்றெடுப்பவர்கள் மட்டும்தான். ஆனால் எல்லா உலகங்களுக்கும் அன்னையாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அம்பிகை அவங்க தான். இன்று நம்மை பெற்ற அன்னை, இப்போ வந்து உலகத்தில் வந்து ஒரு, அது நம்ம பூலோகத்தில் வந்து ஒரு அன்னை வந்து நம்மளை பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க இறந்து போனதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு அன்னையை வந்து தேடி செல்வாங்க. அந்த அன்னை யாருன்னா அம்பிகை. ஸோ நம்ம அம்மாவுக்கே அம்மாவாக இருக்கக்கூடியவர் வந்து அம்பிகை தாயார். ஸோ எல்லாவற்றிற்குமே பொதுவாக அம்மையாக விளங்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா அம்பிகை தாயார். அப்போ எல்லாருக்குமே அப்பாவாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால தான் உலகமே வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஈக்குவல் டு சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வள்ளி அம்மையார் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞானவல்லி. அப்படி ஞானவல்லியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சுந்தர ஞான மென் குரமாது இல்லைன்னா ஞான குரமாது அப்படிங்கிற இந்த வரியின் மூலியமாக வள்ளி அம்மையார் அப்படிங்கிறவங்க ஞானவல்லி அப்படிங்கிறது 100% உண்மையாக புலப்படுகின்றது. அப்போ உமையம்மையார் அப்படின்னா என்னது? ஞானம். ஸோ உமையம்மையார் அப்படின்னா ஞானம். அதனால் ஞான பூங்கோதையாகிய அந்த உமாதேவி ஞான குரமாதை அப்படிங்கிறவங்கள விரும்புகின்றனர். ஸோ ஞானத்தை வந்து ஞானம் வந்து விரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அடித்து சொல்கிறாங்க. அதை தான் அன்னை விரும்பிய குரமாதை அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தம் வந்து உலகத்திற்கெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் அன்னையாக விளங்கக்கூடியவர் அந்த அம்பிகை தாயார். அப்போ வள்ளியம்மையார் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞானவல்லி. ஸோ அம்பிகை தாயார் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஞானம், அவங்களும் ஞானம்தான். அதே மாதிரி வள்ளியம்மையார் அப்படிங்கிறவங்களும் ஞானம்தான். ஸோ ஞானத்தை ஞானம் விரும்பும் அன்றோ அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில வரிகள் கருத்துரையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த வரிகள் லிரிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கருத்துரை பார்க்கலாம். அது வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னை விரும்பிய குரமாதை அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். எப்போது சொல்கிறதா, அந்த ஆடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Thank you all my subscribers and viewers.